Chennai அண்ணா பல்கலைக்கழகத்தில் அதிர்ச்சி. மாணவியை நிர்வாணமாக்கி வீடியோ. போராட்டத்தில் இறங்கிய மாணவர்கள்.
கல்வி வளாகத்தின் உள்ளே தானே காவல்துறையை என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய்?
Chennai அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த மாணவி பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டதோடு அவரது ஆடைகளை களைந்து வீடியோ எடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மாணவி அளித்த அடையாளங்களின் அடிப்படையில் ஒருவரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மற்றொருவரை கைது செய்ய இரு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்து அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர்.
காவல்துறையை என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய்? இன்னும் பிடிக்கல, இன்னும் பிடிக்கலையா, இன்னும் பிடிக்கலையா, இன்னும் பிடிக்கலையா? என்னதான் செய்கிறது, என்னதான் செய்கிறது?
பதில் சொல்லு, பதில் சொல்லு, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு அளவும் இல்லையே. பதில் சொல்லு, பதில் சொல்லு.
Chennai நகரின் மைய பகுதியான கிண்டியில் அண்ணா பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு கன்னியாகுமரியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் விடுதியில் தங்கி இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். அவர் அதே கல்லூரியில் மெக்கானிக்கல் மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவர் ஒருவரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கல்லூரி வளாகத்தில் மறைவான இடத்தில் அந்த மாணவியும் அவரது காதலனும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இரண்டு பேர் மாணவனை கடுமையாக தாக்கிவிட்டு மாணவியை மிரட்டி பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் அதனை வீடியோவாக எடுத்து வைத்ததாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவி Chennai கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் நடந்தன்று பல்கலைக்கழகத்தில் பதிவான காட்சிகளை கொண்டு விசாரணை நடத்தியதில் ஒருவரை பிடித்து விசாரித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் கல்லூரி மாணவர்கள் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டார்களா அல்லது வெளியாட்கள் ஈடுபட்டார்களா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மாணவி அளித்த அடையாளங்களின் அடிப்படையில் ஏற்கனவே விசாரித்து வந்த நபர்தான் அந்த கொடூர செயலில் ஈடுபட்டதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். மேலும் மற்றொரு நபரை கைது செய்ய இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல்கலைக்கழக வளாகத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே மாணவி பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். மேலும் பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும், குற்றவாளிகளில் மற்றொருவரை கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.